السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: من قرأ حرفا من كتاب الله فله عشر أمثالها، أو كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ், நாம் இன்று ஒன்பதா ஒன்பதாவது நாளினுடைய தராவியை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா முதன் முதலில் இவ்வுலகத்தை படைத்து, அதற்கு பிறகு மனிதர்களை படைத்து, மனிதர்களுக்கு மனிதர்களை வழி நடத்துவதற்காக நபிமார்களை அல்லாஹு தாலா அனுப்பினான். நபிமார்களை அல்லாஹு தாலா அனுப்பி நபிமார்களுக்கு எவ்வாறு வழிகாட்டுவது, நபிமார்கள் என்ற விஷயங்களை உம்மத்திரத்தில் சொன்னால் மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படின்ற விஷயத்த சொல்கிறதுக்காக வேண்டி அல்லாஹு தாலா சில நபிமார்களுக்கு சொஹஃபுகள் ஏடுகளாக அல்லாஹு தாலா வஹி இறக்கினான். சில நபிமார்களுக்கு வேதங்களாகவே அல்லாஹு தாலா இறக்கினான். அதிலே கடைசியாக இறுதியாக அல்லாஹு தாலா வழங்கிய வேதம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா குர்ஆனை இறக்கினான். குர்ஆனை எதுக்கு இறக்குனா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மக்களை வந்து நேர்வழிப்படுத்தணும், நேர்வழி கொடுக்கணும், மக்கள்லாம் நேர்வழி அடையணும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா குர்ஆனை இறக்கினான். குர்ஆனை இறக்கி விட்டு குர்ஆன்லேயே ஒரு ஆயத்தை சொல்கிறான் அல்லாஹு தாலா, இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ரா வ இன்னா லஹு லஹாஃபிதுன். இந்த குர்ஆனை நான் தான் இறக்குனேன், நானே பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆன்லேயே சொல்கிறான். எப்படி பாதுகாப்பான்? குர்ஆனுடைய கடமைகள் சொல்லி சில விஷயங்கள் இருக்குது. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுக்கு கடமைகள் சொல்லி ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி குர்ஆனுக்கு நாலு கடமையான ஒரு விஷயம் இருக்குது. ஒரு அடியான் செய்ய வேண்டிய, குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய நாலு கடமையான ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, ஒன்று, குர்ஆனை ஓத கற்றுக்கிறது. முதல் விஷயம், குர்ஆன் ஓத தெரியாதவங்க குர்ஆன் ஓத கற்றுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்கள்ல இருக்குது, குர்ஆன் ஓத கற்றுக்கிட்டாங்கன்னு சொன்னால், அதாவது யாராச்சும் ஒருத்தவங்க மன்கரா ஹர்ஃபம் மின் கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய கிதாபிலிருந்து ஏதாச்சும் ஒரு எழுத்தை ஓதுனாங்கன்னா ஃபலஹு அஷரு அம்சாலுஹா, அதை விட பத்து மடங்கு அவர்களுக்கு நன்மை கிடைக்கும். அதாவது பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த ஒரு ஹர்ஃபுன்னு சொன்னல, ஒரு எழுத்துன்னு சொன்னல, ஒரு எழுத்துன்னு சொன்னால் அலிஃப் லாம் மீம், இந்த ஒரு எழு இந்த ஒரு இந்த மூணு எழுத்து, இது இது ஒரு எழுத்துன்னு நான் சொல்ல மாட்டேன். இதில் அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்துன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சின்ன பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்போது அலிஃப் ஓதுனா பத்து நன்மை, லாம் ஓதுனா பத்து நன்மை, மீம் ஓதுனா பத்து நன்மை. அப்போது நம்ம என்ன செய்யணும்? குர்ஆனை ஓத கற்றுக்கணும். இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, குர்ஆனை யார் ஓத கத்துக்கிறதுக்காக வேண்டி முயற்சி செய்கிறாங்களோ அவங்க முயற்சி செய்யும் போது திக்கி தடுமாறி திக்கி தடுமாறி ஓதுவாங்கல்ல, அதுக்கு டபுள் நன்மை. இப்போ பத்து நன்மைன்னு சொன்னா இருபது நன்மையா கிடைக்கும். அல்லாஹு தாலா எவ்வளோ பெரிய நசீபுகள் அல்லாஹ் கொடுத்துருக்கா நமக்கு. குர்ஆன் ஓதுனா நன்மைகள் அதிகம் இருக்கு. குர்ஆன் நமக்கு பரிந்துரை செய்யும். நம்மளுடைய மௌத்துனுடைய நேரத்தில் நம்மளுடைய கபூர்ல இருக்கும் பொழுது மலக்குமார்கள் வருவாங்க, கேள்வி கணக்கு கேட்க வரும்போது குர்ஆன் சொல்லுமா, போ போ நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி குர்ஆன் அந்த மலக்குமார்களை விரட்டி விடுமா. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா குர்ஆனை வந்து அவ்வளோ சிறப்பிற்குரியதாக நமக்கு கொடுத்துருக்கான். இந்த உம்மத்துக்கு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கு. அதே போல இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, ஒன்று குர்ஆனை கத்து ஓ கற்றுக்கிட்டு ஓதணும். இரண்டாவது விஷயம் குர்ஆனை விளங்கணும். குர்ஆனை விளங்கணும்னா என்ன? குர்ஆன்ல என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க? ஹலால் சொல்லியிருக்காங்களா, ஹராம் சொல்லியிருக்கானா, என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கான், என்ன செய்யக்கூடாது சொல்லியிருக்கான், எப்படி வியாபாரத்தினுடைய முறைகள் எப்படி சொல்லியிருக்கான், உறவினுடைய முறைகள் எப்படி சொல்லியிருக்கான், யாருக்கிட்ட வச்சுக்கணும் யார்கிட்ட வச்சுக்க கூடாது, எந்தெந்த விஷயங்களை செய்யணும் எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது என்பதை எல்லாம் சொல்லியிருக்கானோ, அல்லாஹ்னுடைய கட்டளைகளை எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணணும், விளங்கணும். அப்போ நம்ம விளங்கணும்னா என்ன செய்யணும்? அதனுடைய அர்த்தங்களை நம்ம படிச்சு பார்க்கணும். முடிஞ்ச அளவு அர்த்தங்களை படிச்சு பார்த்தாலே ஒரு சில விஷயங்கள் விளங்கிரும். அப்படியே விளங்கலையா அதனுடைய தெளிவுரைகள் விரிவுரைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்து படிச்சோம்னா விளங்கிரும். இது ரெண்டாவது கடமை. மூணாவது கடமை பார்த்தோம்னு சொன்னா, குர்ஆனை ஃபர்ஸ்ட் படிக்கணும், அதில் உள்ள விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். மூணாவது விஷயம் அதன்படி அமல் செய்யணும். குர்ஆன்ல அல்லாஹு தாலா எந்த விஷயங்களை சொல்லியிருக்கானோ, எந்த விஷயங்களை ஏவி இருக்கானோ, எந்த விஷயங்களை தடுத்திருக்கானோ, எந்த விஷயங்களை நல்லதை கொண்டு ஏவி கெட்டதை கொண்டு தடுன்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லியிருக்கான். நல்ல விஷயங்களை நம்ம சொல்லணும், கெட்ட விஷயங்களை தடுக்கணும். அதாவது இதுதான் அமல் செய்வது. ஜக்காத்து கொடுன்னு சொல்லியிருக்கானா ஜக்காத்து கொடுக்கணும், சதக்கா கொடுன்னு சொல்லுவாங்க சதக்கா கொடுக்கணும், தொழுவ சொல்லியிருக்கான் தொழுவணும். அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை ரொம்ப இலகுவாக ஆக்கியிருக்கான். அனைத்து விஷயங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அத்தீனு யுஸ்ருன், மார்க்கம் என்பது இலகுவான ஒரு விஷயம். அந்த மார்க்கம் என்பது எதுல இருக்கு? குர்ஆன்ல தான் இருக்கு. குர்ஆன் படி நம்ம அமல் செய்யணும். மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், குர்ஆனை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும், கத்து கொடுக்கணும். நாலாவது விஷயம். இதுதான் முக்கியமான பாயிண்ட். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல கட்டளையா சொல்லியிருக்கான், தஅமரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நல்ல விஷயங்களை ஏவு, கெட்ட விஷயங்களை தடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான்ல. இதுதான் நாலாவது விஷயம். இதே போல அல்லாஹ் தாலா எவ்வளோ சிறப்புகள் குர்ஆன் ஓதக்கூடியவர்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் மாஹிரு பில் குர்ஆன் மஅ சஃபரதி கிராமில் பரரா. குர்ஆனுடைய மாஹிர், மாஹிர் சொன்னா திறமை மிக்கவர், குர்ஆனை சரளமா ஓதுறவங்க, குர்ஆனை மனப்பாடம் பண்ணி ஓதுறவங்க, அவங்களாம் மஅ சஃபரதி கிராமில் பரரா, சங்கை மிக்க மலக்குமார்கள் கூட இருக்காங்க, சங்கை மிக்க மலக்கு மலக்குமார்களுடன் இருக்கிறாங்கன்ற மாதிரி இருக்கு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதே போல இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, யார் வந்து குர்ஆன் ஓதுறாங்களோ, தினமும் யார் குர்ஆன் ஓதுறாங்களோ அவங்களுடைய உள்ளம் என்பது கஸ்தூரியினுடைய பையை போலயாம். குர்ஆன் ஓதாத உள்ளம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, குர்ஆன் ஓதாத உள்ளம் பால் அடைந்த ஒரு ஒரு வீடு போல. அல்லாஹு தாலா அதை விட்டு நம்ம பாதுகாக்கணும். அதே போல பார்த்தோம்னு சொன்னா இப்போ சஹர் நேரம் இருக்கு. சஹர் நேரத்துல நம்ம என்ன செய்யறோம்? சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் தஹஜ்ஜுத் தொழுகிறோம், அவ்வளவுதான், விட்டுறோம். அந்த நேரத்துல குர்ஆன் ஓதணும். சஹாபாக்கெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹர்னுடைய நேரத்தை கொண்டு சஹாபாக்கெல்லாம் குர்ஆன் ஓதுவாங்க, திக்ர் செய்வாங்க, இஸ்திக்ஃபார் செய்வாங்க, இன்னும் அமல்கள் பல அமல்கள் செய்வாங்க சஹருடைய நேரத்துல. அதே போல அல்லாஹு தாலா இன்னொரு விஷயத்தையும் குர்ஆன்ல சொல்றான், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி, நான் குர்ஆனை லேசாக ஆக்கியிருக்கேன். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆனை, நான் குர்ஆன் ஓதுறதுக்கு லேசாக ஆக்கியிருக்கிறேன். லித்திக்ரி இன்னொரு விஷயத்தை சொல்றான், அதை சிந்திச்சு பார்க்கணும். அதை சின் திரும்பி அதுக்கடுத்து இன்னொரு விஷயத்தை கேட்கறான், ஃபஹல் மின் முத்தக்கிர், யாராவது சிந்திக்கிறவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலாவே கேட்கறான். அப்போ நம்மெல்லாம் என்ன செய்யணும்? குர்ஆனை அதிகமா ஓதணும். குர்ஆனுடைய கடமைகள் எல்லாத்தையும் நம்ம சரியாக நிறைவு செய்யணும். அதே போல குர்ஆன் இருக்குல்ல, ஒரு ஆயத்து வரும் குர்ஆன்ல, ஷிஃபாஉன் லிமா ஃபி சுதூர். குர்ஆன் ஓதுறது இருக்குல்ல, நம்மளுடைய உள்ளங்களுக்கு ஒரு ஷிஃபா, ஒரு நோய்க்குண்டான ஒரு மருந்து என்பதாக குர்ஆன்ல அல்லாஹு தாலா சொல்லியிருக்கான். அதே போல பார்த்தோம்னு சொன்னா காலையில இப்ப யாசின் ஓதுறோம், காலையில ஃபஜருக்கு பிறகு யாசின் ஓதணும்னு சொன்னா முழு நாள் பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதுவே மக்ரிப் பிறகு வாக்கையா சூரா வாக்கையா ஓதுறோம், சூரா வாக்கையா ஓதணும்னு சொன்னா வீட்டுல பரக்கத் ஏற்படும், வியாபாரங்கள்ல பரக்கத் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு இதெல்லாம் சும்மா வாய்க்கு சொல்றது கிடையாது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் வாயிலாக சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்தோம்னு சொன்னா யார் ஒருத்தவங்க இஷா தொழுத பிறகு சீக்கிரமாக தூங்குறாங்க, அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி சூரத்துல் முல்கு ஓதுறாங்களோ அந்த சூரத்துல் முல்கு தன்னுடைய கபர்ல அந்த உடலுக்கு பாதுகாப்பாக இருக்குமா. அப்போ அல்லாஹு தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எவ்வளோ விஷயங்கள் குர்ஆனுடைய சிறப்பை பத்தி சொல்லியிருக்காங்க. அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம்ம அனைவருக்கும் தருவானாக. இன்னும் குர்ஆனுடன் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையை நமக்கு நம்ம அனைவருக்கும் தருவானாக. குர்ஆன் ஓதி ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையை நம்முடைய மௌத்தை ஆக்குவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.